Samugam டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். அந்த வகையில் இஸ்ரேலின் ராஜா, இஸ்ரேலின் பிபி என ஒரு காலகட்டத்தில் பிரபலமாக அறியப்பட்டவர் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. ஆனால் இன்று சர்வதேசத்தின் பார்வையில் பாலஸ்தீனியர்களுடனான நீண்டகால மோதலில் ஓர் வில்லனாக பார்க்கப்படுகிறார். இதற்கு காரணம் அவர் மேற்கொண்ட காசா போர்தான். காசா போரை நிறுத்துவதற்கு அவருக்கு பல வாய்ப்புகள் இருந்த போதிலும் அவர் யுத்தத்தை விரும்புவது அவரின் மக்களை அவர் மீது வெறுப்படைய செய்துள்ளது. இவ்வாறு ராஜாவாக இருந்த நெதன்யாகு எதற்கு வில்லனாக மாற வேண்டும்? அவரை கொண்டாடிய மக்களே இப்போது அவரை கொல்ல சதி போடுவதற்கு காரணம் என்ன? காசா போர் நிறுத்த முடிவுகள் பற்றி சமீபத்திய தகவல்கள் என்ன என்பது பற்றிய தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமையப் போகின்றது. வாங்க நான்கு ஆய்வு பகுதிக்குள்ள போகலாம். நெதன்யாகு சிறுவயது முதல் தனது நாட்டின் மீது அலாதி பற்றுடையவர். இஸ்ரேல் தேசிய கால்பந்தாட்ட அணியில் இணைவது அவருடைய சிறுவயது கனவாக இருந்தது. ஆரம்பத்தில் பள்ளி வாழ்க்கையிலும் சிறப்பு தேர்ச்சி பெற்று பட்டப்படிப்புக்கு தெரிவானார். இவ்வாறு கல்வியிலும் விளையாட்டிலும் தேர்ச்சி பெற்ற நெதன்யாகு பின்னர் இஸ்ரேலை நிர்வகிக்கும் அளப்பெரிய வாய்ப்பினை பெற்றார். கால் நூற்றாண்டுக்கு முன்பு நெதன்யாகு இஸ்ரேலின் மிக இளைய பிரதமராக பதவியேற்றார். அப்போதைய தொழிலாளர் கட்சி தலைவர் சிமோன் பெரஸை விட குறைந்த அளவிலான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியை பெற்றார். பாலஸ்தீனியர்களுடன் ஒஸ்லோ உடன்படிக்கைகள் என்ற திருப்புமுனை அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட இஸ்ரேலிய பிரதமர் இட்சாக் ராபின் படுகொலை செய்யப்பட்ட சில மாதங்களிலேயே இந்த தேர்தல் வந்தது. அமைதி பேச்சுவார்த்தையை கடுமையாக எதிர்ப்பதன் மூலம் நெதன்யாகு வாக்காளர்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தார். இது இஸ்ரேலின் பாதுகாப்பை பாதிக்கும் என்றும் அவர் பிரச்சாரம் செய்தார். ஹமாசுடன் கைதி பரிமாற்ற ஒப்பந்தம் மற்றும் காசா பகுதியில் போர் நிறுத்தம் செய்வது தொடர்பான அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் திட்டத்திற்கு டெல் அவிவ் ஓர் உறுதி பூண்டுள்ளதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறினார். எபிரேய செய்தித்தாள் ஒன்றிற்கு திங்களன்று அவர் ஆற்றிய உரையின் போது கைதிகளை மீட்கவும் போரை நிறுத்தவும் தான் தற்போது விரும்பவில்லை என கூறியுள்ளார். நான் உறுதி அளிக்கின்றேன், முதலாவது கடத்தப்பட்ட மக்கள் உயிருள்ள மற்றும் இறந்த அனைவரையும் நாங்கள் திரும்பி தரும் வரை காசா மீதான போரை முடிக்க மாட்டோம் என நெதன்யாகு கூறியிருக்கிறார். கத்தார், எகிப்து மற்றும் அமெரிக்கா ஆகியவை காசா மீதான இஸ்ரேலிய போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான மத்தியஸ்தத்தை வழி நடத்துகின்றன. பாரிஸ், கெய்ரோ மற்றும் தோஹா இடையே மீண்டும் மீண்டும் சந்திப்புகள் இருந்த போதிலும் மூன்று நாடுகளின் இதே போன்ற முயற்சிகள் இன்னும் மற்றொரு சண்டையை எட்டவில்லை. மே ஆறு அன்று பாலஸ்தீனிய பிரிவுகள் போரை நிறுத்துவதற்கும் எகிப்து மற்றும் கத்தார் முன்வைத்த கைதிகளை பரிமாற்றிக்கொள்வதற்கும் ஒரு முன்மொழியப்பட்ட ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டன. ஆனால் இஸ்ரேல் அதை நிராகரித்தது. அது அதன் நிபந்தனைகளை பூர்த்தி செய்யவில்லை என்று கூறியது. மறுபுறம் பாலஸ்தீன பத்திரிகையாளர்கள் நூறிற்கும் மேற்பட்டோர் காசாவில் நிகழும் சண்டையில் கொல்லப்பட்டிருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது.
காசாவில் பதிமூன்று செய்தி நிறுவனங்களை சேர்ந்த சுமார் ஐம்பது பத்திரிகையாளர்கள் அடங்கிய குழு களத்திற்கு சென்று நான்கு மாதங்களாக மேற்கொண்ட விரிவான விசாரணையில் மேற்கண்ட தகவல் வெளியாகியுள்ளது. பத்திரிகை என்ற அடையாள அட்டை அணிந்திருந்தும் அவர்கள் மீது கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த தகவல் ஊடாக உலகில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து பத்திரிகை சுதந்திரம் மீதான வெளிப்படையான தாக்குதல் இது என பத்திரிகையாளர்கள் பலர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். பத்திரிகையாளர்கள் மீதான தாக்குதல் குறித்து விளக்கம் அளித்துள்ள இஸ்ரேல் இராணுவம், பத்திரிகையாளர்களை தாக்க வேண்டும் என்கின்ற முனைப்புடன் தங்கள் நாட்டு இராணுவம் செயல்படவில்லை என்றும், ஹமாஸ் படைகள் இருப்பிடங்களை குறிவைத்து நடத்தப்பட்டுள்ள வான்வழி தாக்குதல்களில் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்க கூடும் எனவும் தெரிவித்துள்ளது. லெபனானில் தொடங்கும் தீவிரமடையும் சண்டையால் பாலஸ்தீனத்தில் இருநூறிற்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் தங்கள் இருப்பிடங்களை விட்டு இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி அவர்களின் குடும்பத்தினர் பலரும் இந்த சண்டையில் கொல்லப்பட்டதாகவும் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். கள ஆய்வில் இஸ்ரேல் இராணுவம் பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருப்பதை உறுதி செய்ய முடிந்ததாகவும் ஒரு சில ஊடக நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. குறுகிய காலத்தில் இத்தனை பேர் கொல்லப்பட்டிருப்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியாதென ஆதங்கத்துடன் தெரிவித்துள்ள ஏஎஃப்பி செய்தி நிறுவன இயக்குனர் பில் சேன்விட், உலக அரங்கில் இது குறித்து அரசுகள் மௌனம் காப்பது மிகுந்த வேதனை அளிப்பதாக வருத்தத்துடன் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனத்தின் காசாவில் ஹமாஸ் அமைப்பினரை ஒழிக்கும் வரை போர் ஓயாது என்று சபதம் ஏற்றுள்ள இஸ்ரேல் கடந்த எட்டு மாதங்களுக்கு மேலாக கடும் தாக்குதலில் ஈடுபட்டு வருகிறது. இந்த சண்டையில் பெண்கள், குழந்தைகள் உட்பட முப்பத்தாறாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பலியாகிவிட்டனர். ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் உயிருக்கு பயந்து எகிப்து எல்லையில் உள்ள ரஃபா நகரில் தஞ்சம் அடைந்துள்ளனர். இந்த பகுதியையும் இஸ்ரேல் இராணுவத்தினர் விட்டு வைக்கவில்லை. ரஃபா நகரில் கிழக்கு, தெற்கு மற்றும் மத்திய பகுதிகளை தங்களது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ள இஸ்ரேல் படையினர் மேற்கு மற்றும் வடக்கு பகுதிகளை நோக்கி பீரங்கிகளுடன் முன்னேறி வருகின்றனர். சாதி அகதிகள் முகாம் அருகே உள்ள உணவு விநியோக மையத்தின் மீது இஸ்ரேல் படையினர் வான்வழி தாக்குதலில் ஈடுபட்டு சரமாரியாக குண்டுகளை வீசியது. இந்த தாக்குதலில் மூன்று பேர் இறந்தனர். பானி சுலேகா பகுதியில் நடந்த வான்வழி தாக்குதலில் நிவாரணப் பொருட்கள் ஏற்றி வந்த லொரியின் பாதுகாவலர் உள்ளிட்ட எட்டு பேர் உயிரிழந்து விட்டதாக ஹமாஸ் அமைப்பின் சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கிறது. நேற்று ஒரே நாள் இரவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஆம்புலன்ஸ் சிகிச்சை பிரிவின் இயக்குனர் இறந்தார். ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தளபதி ஒருவரும் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் படை தாக்குதலுக்கு பயந்து பல குடும்பங்கள் ரஃபாவில் இருந்து வெளியேறி வடக்கு காசாவில் உள்ள கான்யூனிஸ் மற்றும் மத்திய காசாவில் உள்ள டெய்ர் அல் பாலா நகருக்கு தப்பி ஓடிவிட்டனர்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam Tv News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.